வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் ஃபுட்டோட கவர் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. ஒரு எட்டு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி செக்கிங் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது பேஜ்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. Any degree முடிச்சிருந்தீங்கன்னா supporter and helper role work பண்ணுவீங்க, பதினாறாயிரரூபா சம்பளம். பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க, பதினாறாயிரரூபா சம்பளம். பிஇயில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தீங்கன்னா சூப்பர்வைசர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க, சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். பிஇயில் இசிஇ அண்டு ட்ரிபிள் இ முடிச்சிருந்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க, பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் இருக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கும். டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பதினாறாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இந்த குவாலிஃபிகேஷனில் டிஸ்கன்டினியூ அண்டு அரியர் கேண்டிடேட்க்கு பதிமூணாயிரம் ரூபாயிலிருந்து பதினேழாயிரம்குள்ளே இருக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் திருவொற்றியூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ரோல் பொறுத்த வரைக்கும் அப்ரண்டிஸ் ட்ரெயினர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் Jobs search பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.